Hi friends, welcome to Hyderabad Tamil கண்மணிகள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் எங்கள் வீட்டில் இன்றைக்கி Air Cooler தான் வாங்கியிருக்கோம். அமேசானில் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். இன்றைக்கி தான் டெலிவரி ஆச்சு. சரி, அன்பாக்ஸ் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி தான் போட்டுட்ருக்கேன். இது என்ன கம்பெனி, எவ்வளோ லிட்டர்ஸ் அப்படின்றத நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு ஷூட் பண்ணும் போதே காட்டுறேன். உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி Air Cooler இருக்கா? நீங்கள் எந்த கம்பெனி யூஸ் பண்ணுறீங்க, எந்த பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக நாங்கள் வாங்கியிருக்கிற பிராண்டு பாருங்க. எவ்வளோ கவரு. ஃப்ரெண்ட்ஸ், நானே ரொம்ப ஆர்வமாக இருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. அம்மா, பயங்கர வெயிட்டாக இருக்கும் போலயே.
जाके हेल्प करो, जाओ।
Slow slow slow, okay. Sushant அங்கிட்டு తీసుకోమా. కింద పెట్టు, కింద పెట్టు. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஓப்பன் பண்றேன். வாவ், நல்லா இருக்குல்ல? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்க வாங்கியிருக்க பிராண்ட் வந்து குரோம்டான். கிட்ட எடுத்துட்டு வந்து காட்டுங்க. குரோம்டான், அப்புறமா ஓசோன் ராயல் 755 லிட்டர்ஸ். இது ஆக்சுவலாக கொஞ்சம் வாங்குறது வாங்குறோம், கொஞ்சம் அதிகமான லிட்டர்ஸ் வாங்கலாமே அப்படின்னு சொல்லி 75 லிட்டர்ஸ் தான் நான் சூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் இது எத்தனை இயர் வாரண்டி அமேசானில் தராங்கன்னா 1 இயர் வாரண்டி தராங்க. இதோட ப்ரைஸ் வந்து எவ்வளோனா 75 லிட்டர்ஸ் குரோம்டானோட இது வந்து 9500. வாங்க, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குன்னு நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்கள். இங்கே வந்து ஸ்பீடு, இது வந்து 1 point, 2 point, 3 point. அதுக்கப்புறமா வந்து இது வந்து ஃபங்க்ஷன் மோடு, அது வந்து நம்ம ஜிக்ஸாக் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறமா இங்கே வந்து வாட்டர் எப்படி இதை ஓப்பன் பண்ணுறது? இங்கே வந்து வாட்டரை வந்து நம்ம ஊற்றுற இடம். எத்தனை லிட்டர்ஸ் வேணும்? 75 லிட்டர்ஸ் நம்ம ஊற்றிக்கலாம். இதுலேயே வந்து உங்களுக்கு மினிமம் இருக்குது, மீடியம் இருக்குது, மேக்ஸிமம் இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ நீங்கள் ஊற்றிக்கலாம்.
அப்புறமா இங்கே வந்து இந்த வாட்டர் வந்து ட்ரெயின் பண்ணுறதுக்காக அந்த ட்ரைனிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணாம், நீங்கள் வாஷ் பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் வச்சு ட்ரெயின் பண்ணிக்கலாம். அப்புறம் இங்கே வாட்டர் வந்து நம்ம சப்போஸ் அங்கே ஊற்ற முடியல அப்படின்னா இங்கே வந்து நம்ம பைப் லைன் செட் பண்ணி கூட நம்ம இங்கே விட்டுக்கலாம். அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸும் இங்கே கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமான ஒன்று இன்னொன்று இங்கே வந்து பாருங்க, கிட்ட வாங்க. இதில் என்னன்னா ஐஸ் சேம்பர்ஸ். நம்ம ஐஸ் சேம்பர்ஸ் வந்து இங்கே போட்டுக்கலாம். பாருங்க, இதுக்குள்ளே வந்து நம்ம ஐஸ் சேம்பர்ஸ் வந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா இன்னும் கூலிங், ஏசி மாதிரி உங்களுக்கு கூலிங் கிடைக்கணும்னா நீங்கள் வந்து ஐஸ் சேம்பர்ஸ் இதில் வந்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இதோட ஃபெசிலிட்டிஸு. குரோம்டான் பிராண்டு நீங்கள் யாராவது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது பர்சனலாக. ஸ்டார்ஸுமே வந்து 4.2 ஸ்டார்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஆஷு ப்ளஸ் ஒயிட் கலர் இது. எல்லா ஃபெசிலிட்டிஸும் சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் ஆர்டர் போட்டு டெலிவரி பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு நான் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோவாக அப்டேட் பண்ணுறேன். Okay friends, bye, take care.